Harry Potter and the Half Blood Prince chapter four part two Horace Slughorn. Slughorn அம்பிரிட்ஜை திட்டின உடனே ஹாரி சிரிப்பானா. ஸ்லெகானும் டம்பிள்டோரும் வேகமாக திரும்பி ஹாரியை பார்ப்பாங்க. ஓ சாரி, எனக்கு எனக்கு அவங்கள பிடிக்காது அதான் அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்லுவான். டம்பிள்டோர் இப்போது சடனாக எந்திரிச்சு நிற்பார். என்ன கிளம்புறியா அப்படின்னு ஸ்லெகான் ரொம்ப ஹோப்ஃபுல்லாக கேட்பாரு. இல்லை நான் பாத்ரூம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. ஓ அப்படின்னு ஸ்லெகான் ஒரு மாதிரி டிஸப்பாயிண்டடாக ஃபேஸை வச்சுட்டு சொல்லுவார். அந்த ஹாலில் லெஃப்ட் சைடு இருக்குது அப்படின்னு ஸ்லெகான் சொல்லுவாரா. டம்பிள்டோர் வேக வேகமாக அந்த ரூம்லேருந்து வெளியில் போவார். அந்த ரூம் டோர் க்ளோஸ் ஆன உடனே அப்படியே அந்த ரூமே சைலண்ட்டாக இருக்கும். ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் ஸ்லெகான் இப்போ எந்திரிச்சு நின்று என்ன பண்ணணும்னு தெரியாமல் இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்துட்ருப்பாரா. அவர் சடனாக திரும்பி ஹாரியை பார்ப்பாரு. தென் வேக வேகமாக அங்கே இருக்கிற ஃபயர் பிளேஸ் கிட்ட போய் நின்றுவார். எதுக்காக அவன் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கான்னு எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்னு ஸ்லெகான் டக்குன்னு சொல்லுவாரா. ஹாரி நிமிர்ந்து ஸ்லெகானை பார்ப்பானா. பார்த்தா ஸ்லெகானோட கண்கள்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஈரமாக இருக்கும். இந்த வயசாயிடுச்சுன்னா அவங்களோட கண்களில் எப்போவுமே தண்ணி தேங்கி இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குமா. அவர் ஹாரியோட நெத்தியில் இருக்கிற தழும்பவே பார்த்துட்ருப்பாரு. தென் அவனோட ஃபுல் ஃபேஸையும் நல்லா டைம் எடுத்து உத்து பார்ப்பாரா. நீ பார்க்குறதுக்கு உங்கள் அப்பா மாதிரியே இருக்கு அப்படின்னு அவர் சொல்லுவார். யா நான் ஆல்ரெடி கேட்டிருக்கேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். உன்னோட கண்களை தவிர்த்து உனக்கு உன்னோட அப்படின்னு ஸ்லெகான் சொல்லிட்டு இருப்பாரா. என்னோட அம்மாவோட கண்கள், யா அதையும் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ம் எஸ் வெல், எந்த டீச்சர்ஸுக்கும் ஃபேவரட்டான ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கக்கூடாது அஃப்கோர்ஸ், ஆனால் அவள் என்னோட ஃபேவரட்டான ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஸ்லெகான் சொல்லுவாரா. ஹாரி ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக ஸ்லெகானை பார்த்துட்ருப்பானா. உங்கள் அம்மாவை தான் சொல்கிறேன், லில்லி இவான்ஸ், நான் சொல்லி கொடுத்ததுலேயே ரொம்ப ரொம்ப பிரைட்டஸ்டான ஸ்டூடெண்ட், பயங்கர சுறுசுறுப்பும் நல்ல சாமிங்கான பொண்ணு. எப்போ பார்த்தாலும் அவகிட்ட நீ என்னோட ஹவுஸில் இருக்க வேண்டிய பொண்ணுன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். அதுக்கு சீக்கியான ஆன்சர்ஸும் அவ எனக்கு கொடுப்பா அப்படின்னு ஸ்லெகான் சொல்லுவாரா. நீங்கள் எந்த ஹவுஸ் அப்படின்னு ஹாரி கேட்பான். நான் ஸ்லிதரினோட ஹெட்டு. ஓ now உடனே ஏதாவது நினைக்காத அப்படின்னு ஸ்லெகான் சொல்லுவார் ஹாரியை பற்றி. ஏன்னா ஹாரி ஒரு மாதிரி ஸ்லெகானை பார்ப்பானா, அந்த எக்ஸ்ப்ரெஷனை பார்த்த உடனே ஸ்லெகான் இப்படி சொல்லுவார். நீயும் அவளை மாதிரியே கிரிஃபண்டோர்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி ஒரே ஃபேமிலியில் இருக்கிறவங்க ஒரே ஹவுஸ்க்கு தான் போவாங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும்லாம் அப்படி நடக்காது. சிரியஸ் பிளாக் பற்றி கேள்விப்பட்டிருக்கியா? கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்ப. கடந்த ரெண்டு மூணு வருஷமாக நியூஸ் பேப்பரில் அடிக்கடி வருவானே, ஃபியூ வீக்ஸ்க்கு முன்னாடி கூட இறந்து போயிட்டான் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. இப்போது ஏதோ ஒரு இன்விசிபிளான கை ஹாரியோட இன்டெஸ்டைன் இருக்குல்ல, அதை போட்டு அப்படியே ட்விஸ்ட் பண்ணி அப்படியே டைட்டாக பிடிக்கிற மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகும். அவ்வளோ ஒரு மாதிரி இருக்கும் இதை கேட்ட உடனே. வெல் எனிவே, ஸ்கூல் படிக்கும்போது அவனும் உங்கள் அப்பாவும் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஹோல் பிளாக் ஃபேமிலியே என்னோட ஹவுஸில் தான் இருந்தாங்க. ஆனால் சிரியஸ் மட்டும் கிரிஃபண்டோருக்கு போயிட்டான்.
ச்ச ஷேமு, அவன் எவ்வளோ டேலண்டடான பையன் தெரியுமா? அவனோட பிரதர் ரெகுலஸ் என் ஹவுஸுக்கு தான் வந்தான். பட் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு கிடச்சிருந்தா சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு அவர் சொல்லுவாரா? அவர் சொல்கிறது எப்படி இருக்கும்னா, ஏதோ ஆக்ஷனில் எந்தூசியாஸ்டிக்காக இருக்கிற கலெக்டர் வந்து ஏதாவது பிட் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி அவர் பேசிகிட்ருப்பார். இப்போது ஹாரஸ் ஸ்லெகான் அப்படியே மெய் மறந்து ஆப்போசிட்டில் இருக்க செவரவே பார்த்துட்ருப்பார். அப்படியே கவனம் முழுக்க வேற எங்கேயோ இருக்கும் அவருக்கு, அந்த செவரவே அப்படியே பார்த்துட்டே இருப்பார். உன்னோட அம்மா மகிழ்பான் அஃப்கோர்ஸ். அது எனக்கு தெரிய வந்தபோது என்னால் அதை நம்பவே முடியல. கண்டிப்பாக அவள் பியூர் பிளட்டாக தான் இருப்பான்னு நினச்சேன், ஏன்னா அவள் அவ்வளோ சூப்பராக மேஜிக் பண்ணுவா அப்படின்னு ஹாரஸ் ஸ்லெகான் அப்படியே அந்த செவரை பார்த்துட்டே மெய் மறந்து பேசிகிட்டு இருப்பாரு. என்னோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டும் மகிழ்பான் தான் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். எங்கள் இயர்லேயே அவள் தான் பெஸ்ட்டான ஸ்டூடெண்ட் அப்படின்னு அவன் சொல்லுவானா. சம்டைம்ஸ் இந்த மாதிரிலாம் நடக்கிறது ஃபன்னியாக இருக்குல்ல அப்படின்னு ஸ்லெகான் சொல்லுவாரா. அப்படிலாம் எதுவும் இல்லையே அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி கோல்டாக சொல்லுவான். ஸ்லெகான் அப்படியே சர்ப்ரைஸ் ஆகி ஹாரியை பார்ப்பாரு. நான் ஒரு பிற்போக்குவாதின்னு நீ எதுவும் நினைக்கலையே? அப்படிலாம் எதுவும் இல்லை, நான் இப்போ தானே சொன்னேன் என்னோட ஆல் டைம் ஃபேவரேட் ஸ்டூடெண்ட்ஸில் உங்கள் அம்மாவும் ஒருத்தின்னு. உங்கள் அம்மாவுக்கு அடுத்த வருஷம் இருந்த டிர்க் கிரெஸ்வெலும் என்னோட ஃபேவரேட்டான ஸ்டூடெண்ட். இப்போ அவன் தான் காப்ளின் லியாசன் ஆஃபீஸோட ஹெட்டாக இருக்கான். அஃப்கோர்ஸ் அவனும் மகிழ்பான் தான், ரொம்ப கிஃப்டடான ஸ்டூடெண்ட். கிரிங்காட் ஸ்கூலில் நடக்கிற எக்ஸலண்ட்டான இன்சைட் இன்ஃபர்மேஷன்லாம் இன்னும் எனக்கு கொடுத்துட்டு தான் இருக்கான் அப்படின்னு ஹாரஸ் ஸ்லெகான் சொல்லுவார். எல்லாரும் பேரை நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. அங்கே இருக்கிற ட்ரெஸ்ஸர் மேலே நிறைய ஃபோட்டோகிராஃப் ஃப்ரேம்ஸாக இருக்குமா, அதுக்குள்ளே இருக்கிற நிறையா பீப்புள் மூவ் ஆகிட்டே இருப்பாங்களா. அதை ஹாரஸ் ஸ்லெகான் நல்லா மேலேயும் கீழேயும் குதிச்சுட்டு நல்லா ஸ்மைல் பண்ணிகிட்டே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக அதை பாயிண்ட் பண்ணி காமிச்சிட்ருப்பாரு. இவங்க எல்லாருமே என்னோட எக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருமே சைன் பண்ணியிருக்காங்க பாரு. இதில் பார்னபாஸ் கஃப் டெய்லி ப்ராஃபிட் பத்திரிகையோட எடிட்டர், டே டு டே நியூஸில் நான் என்ன நினைக்கிறேனோ அதை கேட்குறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருப்பான். அண்ட் இவன் தான் ஹனி டியூக்ஸில் இருக்கிற அம்ப்ரோஷியஸ் ஃபியூம். இவனுக்கு நான் தான் சிசரியன் ஹார்கிஸை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டேன். அப்படி தான் அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஜாப் கிடச்சிது. ஸோ என்னோட எல்லா பர்த்டேக்கும் ஹேம்பர் அனுப்பிச்சி விட்ருவான். அண்ட் கொஞ்சம் எட்டி பார்த்தேன்னா இங்கே பின்னாடி குவெனாக் ஜோன்ஸ் தெரியுறானா? அஃப்கோர்ஸ் ஹோலி ஹெட் ஹார்பீஸோட கேப்டன். அவன் கூட நான் நெருக்கமாக இருக்கேன்னு யாருக்காவது தெரியும் போது ரொம்பவே என்னை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. எனக்கு வேணுன்ற போதெல்லாம் ஃப்ரீ டிக்கெட்ஸ் அனுப்பிச்சி விட்ருவான். இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும் போதே, இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போதே அவர் ரொம்ப சேர்ஃபுல்லாக இருப்பாரா. இவங்க எல்லாருமே உங்களுக்கு இவ்வளோ தான் அனுப்புகிறாங்கன்னா அப்போது நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரியுமா? நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னு உங்கள் அவங்கனால ஈஸியாக உங்களை கண்டுபிடிச்சிட முடியுமா அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஏன்னா அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். டெத் ஈட்டர்ஸ்க்கு பயந்துட்டு தான் இப்போ ஹாரஸ் ஸ்லெகான் வீடு வீடாக மாறிக்கிட்டு இருக்காரு. ஒரு வாரத்துக்கு மேலே ஒரு இடத்துல இருக்க மாட்டாருன்னா எப்படி இவங்கனாலலாம் இவருக்கு இத்தனை விஷயங்களை அனுப்பிச்சி விட முடியுது அப்படின்னு அவன் யோசிப்பான். அப்போது ஸ்லெகானோட ஃபேஸில் இருந்த சிரிப்பு அப்படியே ஃபேட் ஆயிரும்.
அஃப்கோர்ஸ் இல்லை அப்படின்னு ஹாரி அவர் கீழே குனிஞ்சு பார்ப்பாரு. ஒரு வருஷமாக நான் இவங்க கூடலாம் டச்லேயே இல்லை அப்படின்னு அவர் சோகமாக சொல்லுவாரா. ஹாரி கேட்ட இந்த கேள்வி ஸ்லெகானை ரொம்ப ஷாக் ஆக்கிருச்சு போல. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அமைதியாகவே இருப்பார். ஸ்டில் ரொம்ப தேவைப்படுற கொஞ்சம் முக்கியமான விசார்ட்ஸ்லாம் இந்த மாதிரி டயத்தில் யாருக்கும் தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. டம்பிள்டோர் நல்லா வக்கனையாக பேசுவார். ஹாக்வர்ட்ஸில் அவர் எனக்கு போஸ்ட் போட்டு கொடுத்து நான் அங்கே வந்தேன்னா பப்ளிக்காக ஆர்டர் ஆஃப் the ஃபீனிக்ஸ்க்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு டிக்ளேர் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஒத்துக்கிறேன், அதில் இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப திறமைசாலிகளாகவும் ரொம்ப ரொம்ப தைரியமானவங்களாகவும் தான் இருக்காங்க. ஆனால் அதுக்காக என்னால் சாகலாம் முடியாது அப்படின்னு அவர் சொல்லுவாரா. அதில் இருக்கிற எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஹாக்வர்ட்ஸில் டீச் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆர்டரில் சேரணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஸ்கூலில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the teachers யாரும் ஆர்டரில் இல்லை, அண்ட் யாருமே கொல்லப்படவும் இல்லையே. வெல், குரிலை தவிர்த்து அவருக்கு அது தேவைதான், வால்டமோர்ட் கூட சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருந்தா அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அவனுக்கு நல்லாவே தெரியும் வால்டமோர்ட் பேரை சொல்கிறது கண்டிப்பாக ஸ்லெகானுக்கு பிடிக்காதுன்னு. கண்டிப்பாக ஏதாவது சொல்லாத, பேசாமல் இரு அப்படி இப்படின்னு உச்சி கொட்டுவார் நல்லாவே தெரியுமா. அதே மாதிரி அவர் பண்ணுவார். ஆனால் ஹாரி அதை கண்டுக்கவே மாட்டான். எனக்கு தெரிஞ்சு மித்த பீப்புளை விட ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற ஸ்டாஃப் தான் சேஃபாக இருக்காங்க. டம்பிள்டோர் தானே அங்கே ஹெட்மாஸ்டராக இருக்கார். வால்டமோர்ட் பயப்படுற ஒரே ஒரு ஆள் அவர் மட்டும்தானே அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஸ்லெகான் நல்லா உன்னிப்பாக ஹாரி சொல்கிறத கவனிச்சிட்ருப்பாரு. வெல், உண்மைதான், டம்பிள்டோரை எதிர்த்து சண்டை போட்டு அந்த பேர் சொல்லக்கூடாதவன் ஜெயிச்சதே கிடையாது. அண்ட் உண்மையை சொல்லணுன்னா நான் இன்னும் டெத் ஈட்டர்ஸாக ஜாயின் பண்ணாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக அந்த பேர் சொல்லக்கூடாதவன் என்னை ஃப்ரெண்டாக நினைக்க மாட்டான்னு நல்லாவே எனக்கு தெரியும். இன் which case நான் ஆல்பஸ் கூட கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிறது தான் எனக்கும் சேஃப். அண்ட் அமீலியா போன்ஸ் கொலை பண்ணப்பட்டது என்னை கொஞ்சம் கூட எஃபெக்ட் பண்ணலன்னா என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா அவளுக்கு மினிஸ்ட்ரியில் அவ்வளோ கான்டாக்ட்ஸ் இருந்தும் அவ்வளோ ப்ரொடெக்ஷன் இருந்தும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அப்போ டம்பிள்டோர் சடனாக அந்த ரூம்குள்ளே ரீஎன்டர் ஆவாரா. ஸ்லெகான் அரண்டே போயிடுவார். ஓ ஆல்பஸ் வந்துட்டியா, இவ்வளோ நேரமா, வயிறு சரியில்லையா என்ன அப்படின்னு அவர் கேட்பாரா. இல்லை இல்லை, அங்கேருந்த மகள் மேகசினை ரீட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நிட்டிங் பேட்டர்ன்ஸ் பற்றி போட்டிருந்தாங்க, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். வெல் ஹாரி, நம்ம கிளம்புறதுக்கு டைம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், இதுக்கு மேலே நம்ம ஹாரஸை தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. டம்பிள்டோர் பேச்சை கேட்ட உடனே ஹாரி வேகமாக எந்திரிப்பான். ஸ்லெகான் அப்படியே ஷாக் ஆகி நின்றுட்டுருப்பாரு. நீ கிளம்புறியா அப்படின்னு அவர் கேட்பாரா. அஃப்கோர்ஸ் ஆமாம், ஒரு விஷயத்த பார்த்தாலே போதும் அது வேலைக்காகாதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வாரா. வேலைக்காகாதா அப்படின்னு ஸ்லெகான் ஒரு மாதிரி ஷாக் ஆகி கேட்டுட்டு இருப்பாரு. டம்பிள்டோர் அவரோட டிராவலிங் க்ளோக்கை வேக வேகமாக மாட்டிட்டு இருப்பாரா. ஹாரியும் அவனோட ஜாக்கெட்டை போட்டுட்டு இருப்பானா. ஸ்லெகான் அவரோட கையை பிசைஞ்சுக்கிட்டே அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பாரு. உனக்கு இந்த ஜாப் வேணான்றது எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்கு ஹாரஸ். நீ திரும்ப வந்திருந்தேன்னா கண்டிப்பாக ஹாக்வர்ட்ஸ் ரொம்பவே சந்தோஷப்படும். உனக்கு விருப்பம் இருந்தால் நீ எப்போ வேணால் வரலாம் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு பாயின்ற மாதிரி ஹாரஸை பார்த்து ஹாரஸ் ஸ்லெகானை பார்த்து சல்யூட் பண்ணுவாரா. எஸ், வெல் வெல் வெரி கிரேஷியஸ் அப்படின்னு ஹாரஸ் ஸ்லெகான் சொல்லுவாரா? குட் பை தென் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். பாய் அப்படின்னு ஹாரியும் சொல்லுவானா. அவங்க ரெண்டு பேரும் இப்போ அந்த ஃப்ரண்ட் டோர் கிட்டக்க போய் நின்றுட்டு இருப்பாங்களா, நடந்து அங்கே போயிடுவாங்க. அப்போது பின்னாடி இருந்து ஒரு சவுண்டு வரும். ஆல்ரைட் ஆல்ரைட் நான் வரேன் அப்படின்னு ஹாரஸ் ஸ்லெகான் சொல்லுவார். டம்பிள்டோர் திரும்பி ஸ்லெகானை பார்ப்பாரு. நீ ரிட்டையர்மெண்ட்லேருந்து வரியா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா? ஆமாம் ஆமாம், எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், பட் எஸ் அப்படின்னு ஸ்லெகான் சொல்லுவார். வண்டர்ஃபுல் அப்படின்னு டம்பிள்டோர் ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவார். தென் ஹாரஸ், உன்னை செப்டம்பர் ஒன்றாந்தேதி நான் பார்க்குறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்புவாரா? ம் பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு ஸ்லெகான் சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ டம்பிள்டோரும் ஹாரியும் அந்த கார்டன் பார்த்து இருக்கும்ல அவங்க வீட்டுக்கு முன்னாடி, அங்கே நடந்து வெளியில் நடந்து போய்கிட்டு இருப்பாங்களா? அப்போது ஸ்லெகான் பின்னாடி இருந்து கத்திக்கிட்டு இருப்பாரு, எனக்கு சம்பளத்தை உயர்த்தி தான் கொடுக்கணும் அப்படின்னு கத்துவாரா? டம்பிள்டோர் சிரிச்சுக்கிட்டே அந்த வீட்டிலேருந்து வெளியில் வருவார். அந்த கார்டன் கேட் இருக்கும் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு டம்பிள்டோரும் ஹாரியும் அங்கே வெளியில் இருக்க அந்த இருட்டான ரோட்டில் நடந்து போயிட்டுருப்பாங்க. வெல் டன் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு ஹாரி ஷாக் ஆகி கேட்பான். அஃப்கோர்ஸ் நீ பண்ணியிருக்க, ஹாக்வர்ட்ஸ்க்கு திரும்ப வந்தால் ஹாரஸ் எக்ஸாக்ட்லி எங்கே நிற்பாருன்றதை நீ அவருக்கு காமிச்சிருக்க, உனக்கு அவரை பிடிச்சிருக்கா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு. அப்படின்னு ஹாரி இழுப்பானா. அவனுக்கு ஷுவராக தெரியல அவனுக்கு ஸ்லகானை பிடிச்சிருக்கா இல்லையான்னு. ஹாரி இப்படி யோசிச்சுட்டு இருக்கதை பார்த்த உடனே டம்பிள்டோர் பேச ஆரம்பிப்பார். ஹாரஸ்க்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிறது தான் பிடிக்கும். அவருக்கு ஃபேமஸாக இருக்கிறவங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க அண்ட் பவர்ஃபுல்லாக இருக்கிறவங்க கூட கம்பெனி வச்சுக்க ரொம்ப பிடிக்கும். இப்படி இருக்கிற ஆட்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஃபீலிங்கை அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணுவார். பட் எல்லாத்தையும் போய் அடையணும்லாம் அவர் விருப்பப்பட மாட்டார். பேக் சீட்டில் உட்கார தான் ப்ரிஃபர் பண்ணுவார். அவரோட கான்டாக்ட்ஸை ஸ்ப்ரெட் பண்ணணும்னு நினைப்பார்.
நீயே பார்த்தேல, ஹாக்வர்ட்ஸில் இருக்கும்போது அவரோட ஃபேவரேட்டான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவர் கையாலேயே தேர்ந்தெடுப்பார். சம்டைம்ஸ் அவங்களோட ஆம்பிஷன்ஸ்க்காக, சம்டைம்ஸ் அவங்களோட மூளைக்காக, சம்டைம்ஸ் அவங்களோட சாம்க்காக, இல்லைன்னா அவங்க டேலண்ட்டுக்காக. ஆனால் எப்படின்னே தெரில, அவர் சூஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஃப்யூச்சரில் அவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங்காக வந்தாங்க. வேரியஸ் ஃபீல்ட்ஸில் வேறு லெவலில் ஜொலிச்சாங்க. அவரோட ஃபேவரேட்டான ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு கிளப் மாதிரி ஃபார்ம் பண்ணுவார் ஹாரி. அதில் அவர் தான் சென்டராக இருப்பார். எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவார். அப்புறம் கான்டாக்ட்ஸ்லாம் ஃபோர்ஜ் பண்ணுவார், யூஸ்ஃபுல்லாக இருக்கிற கான்டாக்ட்ஸ்லாம். கண்டிப்பாக அவருக்கு ரிட்டர்ன் பெனிஃபிட் இருக்கிற மாதிரி தான் பண்ணுவார். லைக் இந்த மாதிரி அவரோட ஃபேவரேட்டான கிறிஸ்டலைஸ்டு பைனாப்பிள் பாக்ஸ்லாம் அவருக்கு ஃப்ரீயாக வர மாதிரி. ஆர் காப்ளின் லியாசன் ஆஃபீஸில் நெக்ஸ்ட் ஜூனியர் மெம்பரை அவரே ரெக்கமெண்ட் பண்ணுற சான்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். இதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன், பட் ஹாரஸ்க்கு எதிராக உன்னை திருப்பணுன்றதுக்காகலாம் நான் சொல்லலை. இப்போ அவரை நம்ம ப்ரொஃபஸர் ஸ்லெகானுன்னு கூப்பிடணும். எஸ், நீ அவர்கிட்ட கவனமாக இருக்கணும் ஹாரி, கண்டிப்பாக அவர் உன்னை கலெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவார். ஏன்னா அவரோட கலெக்ஷன்லேயே நீ தான் ரொம்ப ப்ரெஷியஸான ஜுவல்லாக இருப்ப. The boy who lived or இப்போ உன்னை கூப்பிட்றாங்களே த சோசன் ஒன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. இதை கேட்ட உடனே ஹாரிக்கு அப்படியே உடம்பெல்லாம் நடுங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த ரோட்டை அவங்க நடந்து போயிட்டுருப்பாங்களே, சுற்றி அவ்வளோ மிஸ்டாக ரொம்ப கோல்டாக இருக்கும். அந்த கோல்டு இல்லை, அவனுக்கு உள்ளுக்குள்ளேருந்தே ஏதோ ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா அவனுக்கு ஒரு ஃபியூ வீக்ஸ்க்கு முன்னாடி கேட்டது கேட்ட ஒரு விஷயம் அவனுக்கு இப்போ ஞாபகம் வரும். ஒருத்தவங்க வாழணுன்னா ஒருத்தவங்க சாகணும் அப்படின்றது. டம்பிள்டோர் இப்போ சடனாக ஸ்டாப் ஆவார். ஹாரியும் அப்படியே ஸ்டாப் ஆவானா. பார்த்தா இப்போ அவங்க இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு சர்ச்சை க்ராஸ் பண்ணி நடந்து வந்திருப்பாங்களே, அந்த சர்ச் முன்னாடி இப்போ நின்றுட்டுருப்பாங்க. இது ஓகேவா இருக்கும் ஹாரி, இப்போ நீ என்னோட கையை பிடிச்சிக்கிறியா அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. அப்பரைட் பண்ண போகிறோன்னு ஹாரிக்கு நல்லாவே இப்போ தெரிஞ்சிருச்சா. ஸோ அவனை அவனே பிரேஸ் பண்ணிப்பான். டம்பிள்டோரோட கையை பிடிப்பானா, அவ்வளோதான். அப்போதே மாதிரியே நான் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ப்ரெஷர் ஆகுமா. இப்போ அந்த ப்ரெஷர்லாம் காணாமல் போயிடும். கண்ணை ஓப்பன் பண்ணுவான். பார்த்தா இந்த உலகத்திலேயே அவனுக்கு ரெண்டாவதாக பிடிச்ச அவனோட ஃபேவரேட்டான பில்டிங் முன்னாடி நின்றுட்டுருப்பான், த பர்ரோ. என்னதான் இப்போ அவன் ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கும் போது அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி பயந்து ஒரு மாதிரி லோவாக அவன் ஃபீல் பண்ணியிருந்தாலும் இந்த வீட்டை இப்போ பார்த்த உடனே அவனோட எனர்ஜியே லிஃப்ட் ஆகுற மாதிரி இருந்தது. ரான் இங்கே தான் இருப்பான், மிஸ்ஸஸ் வீஸ்லியும் இங்கே தான் இருப்பாங்க. அவங்க அளவுக்கு யாருனாலையும் சூப்பராக குக் பண்ண முடியாது அப்படிலாம் அவன் யோசிச்சுட்டு இருப்பான் அதை பார்த்துட்டு. If you don't mind Harry, உன்கிட்ட நான் ஒரு சில விஷயத்தை பற்றி பேசணும், ப்ரைவேட்டாக இங்கே போய் பேசலாமா அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. ஹாரி டம்பிள்டோரை ஃபாலோ பண்ணிட்டு போவான். எங்கே போவாங்கன்னா அங்கே வீஸ்லீஸோட வீட்டுக்கு வெளியில் ப்ரூம் ஸ்டிக் வைக்கிறதுக்கு ஒரு இடம் மாதிரி வச்சுருப்பாங்களா. அது ஒரு சின்ன கபோர்டு மாதிரி இருக்கும். ஒரு நார்மல் ஆவரேஜ் கபோர்டை விடவே ரொம்ப சின்னதாக தான் இருக்குமா. அதுக்குள்ளே போவாங்களா, ரொம்ப குட்டியாக இருக்கும். டம்பிள்டோர் உள்ளே போயிட்டு லூமோஸ் மந்திரம் போடுவாரா. அவரோட மந்திரக்கோலோட டிப்பில் வெளிச்சம் வரும். ஹாரியும் உள்ளுக்குள்ளே வருவான். நான் இப்போ இதை பற்றி மென்ஷன் பண்ணுறதுக்கு என்னை மன்னிச்சிடு ஹாரி, பட் மினிஸ்ட்ரியில் நடந்த அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த எல்லா விஷயத்தையும் நீ இப்படி தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப நிம்மதியாகவும் உன்னை நினச்சி சின்னதாக பெருமையாகவும் இருக்குது ஹாரி. இதை மட்டும் சொல்ல எனக்கு பெர்மிஷன் கொடு. சிரியஸ் உன்னை நினச்சி ரொம்பவே பெருமைப்படுவார் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. இதை கேட்ட உடனே ஹாரிக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அவன் எச்சியை அப்படியே ஸ்வாலோ பண்ணுவான். அவனோட வாய் அவனால் ஓப்பனே பண்ண முடியாது. அவனுக்கு இப்போ சீரியஸை பற்றி டிஸ்கஸ் பண்ண கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அவனால் அதை தாங்கிக்கவே முடியாது. அவனுக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக ஆல்ரெடி இப்போது அங்கிள் வெர்னன் வந்து அவனோட காட்ஃபாதர் செத்துட்டானா அப்படின்னு கேட்டதே அவனால் தாங்கிக்கவே முடியல. அண்டு ஸ்லெகானும் சிரியஸோட நேமை மென்ஷன் பண்ணும்போது அவனால் தாங்கிக்க முடியல. உனக்கு நடந்தது ரொம்ப ரொம்ப மோசமானது ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சாஃப்டாக பேசுவார். நீயும் சிரியஸும் கொஞ்ச காலம்தான் சேர்ந்துருந்தீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பும் ரொம்ப நாள் ஹாப்பியாக இருக்க வேண்டியது. ஆனால் ரொம்ப மோசமாக அது கொஞ்ச நாள்லேயே முடிவுக்கு வந்துருச்சு. ஹாரி ஆமான்ற மாதிரி தலையாட்டுவான். அப்போ தான் அவன் ஒரு விஷயத்தையே ரியலைஸ் பண்ணுவான். என்னன்னா, டம்பிள்டோரோட லெட்டர் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் டர்ஸ்லீஸ் வீட்டில் அவன் எதுவுமே சாப்பிடாம அப்படியே படுத்த படுக்கையாகவே கிடந்திருப்பான். சீரியஸ் இறந்து போனதை நினச்சி அவன் ரொம்ப கவலையில் எதுவுமே சாப்பிடாம எதுவுமே அசையாமல் அப்படியே படுத்து கிடப்பான். கண்டிப்பாக அது டம்பிள்டோருக்கு தெரிஞ்சிருக்கும், அதனால தான் அவர் இதெல்லாம் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி ஹாரி இப்போ தான் அதை ரியலைஸ் பண்ணுவான். அவர்னால எனக்கு திரும்ப லெட்டர் போட முடியாதுன்றதை நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஹாரி ஃபைனலாக பேசிடுவான். அவனோட கண்ணு பயங்கரமாக எரியுமா, அவன் வேகமாக கண்ணை சிமிட்டுவான். ஏன்டா இதை நம்ம அட்மிட் பண்ணோம், ஏன்டா இப்போ இதை நம்ம சொன்னோம் அப்படின்ற மாதிரி அவன் ஃபீல் பண்ணுவான். பட் ஆனாலும் ஹாக்வர்ட்ஸ்க்கு வெளியில் ஹாரியோட பேரண்ட்ஸ் இப்போ இருந்து ஹாரி மேலே எவ்வளோ கேர் பண்ணுவாங்களோ அது மாதிரி அக்கறை காமிச்ச ஒரே ஒரு ஆள் சீரியஸ் மட்டும்தான். அவனுக்கு ஒரு காட்ஃபாதர் இருக்காருன்றதை அவன் கண்டுபிடிச்சது தான் அவனுக்கு நடந்ததுலேயே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பட் இதுக்கு மேலே சீரியஸ் கிட்டேருந்து எந்த ஒரு லெட்டரும் வராது. இதுக்கு மேலே அவர்னால நம்ம மேலே எந்த கேரும் பண்ண முடியாது அப்படின்றத அவனுக்கு நினைக்கும் போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக உனக்கு நடந்தது ரொம்ப ரொம்ப மோசமானது ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா? பட் நான் டர்ஸ்லீஸ் வீட்டில் இருந்தபோது அப்படின்னு ஹாரி இப்போ இன்ட்ரப்ட் பண்ணி பேசுவான். நான் ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்ணேன், என்னை நானே பூட்டி வைக்கக்கூடாதுன்னு, இல்லைன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். சிரியஸ் அதை விருப்பப்பட மாட்டார்ல. மேடம் போன்ஸை பாருங்கள், எமிலின் மேன்ஸை பாருங்கள், லைஃப் ரொம்ப சின்னது, அடுத்து அது நானாக கூட இருப்பேன். பட் அப்படி மட்டும் அடுத்து நானாக இருந்தேனா அப்படின்னு அவன் பயங்கர கோமா பயங்கர தைரியமாக டம்பிள்டோரோட நீல கண்களை ஸ்ட்ரெயிட்டாக பார்த்து பேசுவான். நான் போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் எக்கச்சக்க டெத் ஈட்டர்ஸை என் கூட சேர்ந்து இழுத்துட்டு தான் போவேன், முடிஞ்சால் வால்டமோட்டையும் சேர்த்து இழுத்துட்டு போவேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. உன்னோட அம்மாக்கும் உன்னோட அப்பாக்கும் பிறந்த பிள்ளை மாதிரியே பேசுகிற ஹாரி, சிரியஸோட உண்மையான காட்சன் மாதிரி பேசியிருக்க அப்படின்னு டம்பிள்டோர் ஹாரியோட முதுகில் தட்டி கொடுத்துட்டே பேசுவார்.
அண்ட் now Harry, கடந்த லாஸ்ட் டூ வீக்ஸாக டெய்லி ப்ராஃபிட்டை பார்த்தியா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பார். ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அவனோட ஹார்ட் பீட் இப்போது ரொம்ப ஸ்பீடாக துடிக்க ஆரம்பிக்கும். அப்போது ஹால் ஆஃப் ப்ராஃபஸியில் நடந்த உன்னோட அட்வென்ச்சர் பற்றி எதுவும் மொத்தமாக லீக் ஆகலை, அதில் பார்த்தியா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா? ஆமாம், ஆனால் எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சிருச்சு நான் தான் அப்படின்னு ஹாரி சொல்ல வருவானா? இல்லை ஹாரி, அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு டம்பிள்டோர் இன்டரப்ட் பண்ணுவார். அந்த ப்ராஃபஸியில் உன்னை பற்றியும் லார்ட் வால்டமோர்ட் பற்றியும் என்ன இருந்துச்சுன்னு மொத்த விவரமும் தெரிஞ்சது இந்த உலகத்தில் ரெண்டே பேர் தான். அந்த ரெண்டு பேரும் இப்போது நாத்தம் அடிக்கிற இந்த ப்ரூம் ஷெட்டில் தான் நின்றுட்டுருக்காங்க. ஆனால் அது உண்மைதான் ஹாரி, வால்டமோர்ட் டெத் ஈட்டர்ஸை அமைச்சரவைக்கு அனுப்பிச்சி விட்டது அந்த ப்ராஃபஸியை திருட தான். அண்ட் அந்த ப்ராஃபஸியில் உன்னை பற்றி தான் ஏதோ இருக்குன்னு நிறையா பேர் இப்போ நல்லாவே கரெக்டாக கெஸ் பண்ணிட்டாங்க. அந்த ப்ராஃபஸியில் என்ன இருந்ததுன்றதை பற்றி நீ யார்கிட்டேயும் இன்னும் சொல்லலைன்னு நினைக்கிறேன், கரெக்டா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு.
ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். நல்ல டெசிஷன் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஆனாலும் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் மிஸ்டர் ரொனால்டு வீஸ்லி கிட்டேயும் மிஸ் ஹெர்மாயினி கிரேஞ்சர்கிட்டையும் அந்த விஷயத்தை நீ சொல்கிறது தான் உனக்கு ரிலாக்ஸிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. ஹாரி அப்படியே ஷாக் ஆகி டம்பிள்டோரை பார்ப்பான். ஆமாம் ஹாரி, அவங்களுக்கு அதை பற்றி தெரியணும்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீ அதை அவங்கக்கிட்ட இருந்து மறைக்கக்கூடாது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. நான் அவங்கள அப்படின்னு ஹாரி இப்போ பேச வருவானா, அவங்கள நீ பயமுறுத்த வேணாம், கவலைப்பட வைக்க வேணான்னு நினைக்கிற கரெக்டாக அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு. ஹாரியோட ரெண்டு கண்களையும் நல்லா உத்து பார்த்துட்டு கேட்பாரு. இல்லைனா உனக்கு பயமாக இருக்குது, நீ கவலைப்படுறன்ற விஷயத்த நீ அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற. உனக்கு உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வேணும் ஹாரி. நீ சொன்ன மாதிரி நீ இப்படி அடைஞ்சு போய் யார்கிட்டேயும் பேசாமல் இருக்கிறத சிரியஸ் விரும்ப மாட்டார் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. ஹாரி அமைதியாகவே இருப்பான், எதுவுமே சொல்ல மாட்டான். ஆனால் டம்பிள்டோர் ஹாரி இப்போ ஆன்சர் பண்ணணும்னு எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அவராக அவர் பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் நீ என் கூட ப்ரைவேட் லெசன்ஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரா. ப்ரைவேட் லெசன்னா உங்கள் கூடயா அப்படின்னு ஹாரி கேட்பான். ஆமாம் ஹாரி, உன்னோட எஜுகேஷனை இப்போ என்னோட கையில் எடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். நீங்கள் எனக்கு என்ன டீச் பண்ண போகிறீங்க சார் அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஓ, கொஞ்சம் கொஞ்சம் அது கொஞ்சம் கொஞ்சம் இது அப்படின்னு டம்பிள்டோர் கேஷுவலாக சொல்லுவார். ஹாரி அப்படியே ஹோப்ஃபுல்லாக வெயிட் பண்ணுவானா டம்பிள்டோர் சொல்லுவாருன்னு. ஆனால் அவர் எதுவுமே எலாபரேட் பண்ண மாட்டார். ஸோ அவனை உறுத்திட்டு இருக்க ஒரு விஷயத்த அவன் கேட்டுருவான். சார், அப்போது நான் உங்கள் கூட லெசன் அட்டன் பண்ண போகிறேன்னா ஸ்னேப் கூட அக்ளூமென்சி லெசன் அட்டன் பண்ண மாட்டேனா அப்படின்னு ஹாரி கேட்பானா. Professor Snape Harry, and yes ஆமாம் நீ அட்டன் பண்ண மாட்ட அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அப்பாடா அப்படின்னு ஹாரி ரொம்ப நிம்மதியாக சொல்லுவான். ஏன்னா அது ரொம்ப மோசமாக அப்படின்னு அவன் சொல்ல வருவானா, தென் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவான். அவன் என்ன யோசிக்கிறானோ அதை சொல்லக்கூடாதுன்னு கேர்ஃபுல்லாகி அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவானா. I think கலவரம்ன்ற வேர்டு இதுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. ஹாரி சிரிப்பான். அப்போது இதுக்கு மேலே நான் ப்ரொஃபஸர் ஸ்னேப்பை ரொம்ப பார்க்க மாட்டேன். ஏன்னா அவுல் எக்ஸாமில் போர்ஷன்ஸில் அவுட்ஸ்டாண்டிங் எடுக்கலைன்னா எந்த ஸ்டூடெண்ட்ஸையும் அவரோட கிளாஸில் எடுத்துக்க மாட்டேன்னு சொன்னார். கண்டிப்பாக போர்ஷன் சப்ஜெக்டில் நான் அவுட்ஸ்டாண்டிங் எடுத்துருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அவுல் ரிசல்ட்ஸ் வரதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணாத ஹாரி, உங்களுக்கு இன்றைக்கி தான் அவுல் ரிசல்ட்ஸ் வரும்னு நினைக்கிறேன் கொஞ்சம் நேரத்தில். சரி, நான் கிளம்புறதுக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு விஷயத்தை பற்றி நான் பேசணும் ஹாரி அப்படின்னு அவர் சொல்லுவார். ஃபர்ஸ்ட்லி, உன்னோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கை எப்போவுமே உன் கையிலேயே வச்சுக்கோ. நீ ஹாக்வர்ட்ஸ்குள்ளே இருக்கும்போதும் சரி, எப்போவுமே உன் கையில் இன்விசிபிலிட்டி க்ளோக் இருக்கணும். உனக்கு புரிஞ்சுதா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா. ஹாரி ஓகேன்ற மாதிரி தலையாட்டுவான்.
அண்ட் லாஸ்ட்லி, நீ இங்கே பரோவில் இருக்கிறனால மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் இந்த இடத்துக்கு ஹையஸ்ட் செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த மெஷர்ஸ்லாம் ஆர்த்தருக்கும் மாலிக்கும் ரொம்ப இன்கன்வீனியன்ஸாக இருக்குதான். Because இங்கே இந்த வீட்டுக்கு வர ஒரு போஸ்ட்டை கூட மினிஸ்ட்ரி விடுறதில்ல, எல்லாத்தையும் தரோவாக செக் பண்ணிட்டு தான் இங்கே அனுப்புகிறாங்க. ஆனால் மாலிக்கும் ஆர்த்தருக்கும் உன்னோட சேஃப்டி தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. உன்னை சேஃபாக வச்சுக்கணுன்னு தான் அவங்களும் நினைக்கிறாங்க. ஸோ நீ இங்கே இருக்கிற வரைக்கும் ஜாக்கிரதையாக இரு ஹாரி. அவங்க உனக்கு செய்கிற இவ்வளோ விஷயத்துக்கும் நீ கொடுக்க வேண்டியது நீ நல்லா இருக்கிறது மட்டும்தான். அவங்களுக்கு புவரான ரீபேமெண்ட்டை கொடுத்துறாத அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா? எனக்கு புரியுது சார் அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்லுவான். வெரி வெல் தென் அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ அந்த ப்ரூம் ஷெட்டோட டோரை ஓப்பன் பண்ணிட்டு வெளியில் வருவார். கிச்சனில் லைட் எரியுது. நீ இவ்வளோ ஒல்லியாகி போயிருக்கிறத பார்த்துட்டு மாலி கத்த போகிறத நம்ம காக்க வைக்க வேண்டாம் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். இதோட சாப்டர் ஃபோர் ஹாரஸ் லகான் முடிஞ்சிருச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, அதை நான் திரும்ப கிளாரிஃபை பண்ணுறேன். என்னன்னா, எப்படி க்ரீச்சருக்கு ஹாரி தான் அதோட மாஸ்டர்னு தெரிய வந்தது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, இந்த ஹவுஸ் எல்வ்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த எல்வ்ஸ்லாம் இருக்குல்ல, இதுங்களோட பிறப்புலையே ஒரு மேஜிக்கல் பாண்ட் இருக்கும். நீங்கள் முன்னாடி இருக்கிற புக்ஸில் வர சாப்டர்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, ஹெர்மாயினி கூட இவங்களுக்காக எஸ்பிஇடபிள்யூ ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சிச்சுல, அதில் கூட ஹெர்மாயினி புலம்பிக்கிட்டே இருக்கும், ஏன் ஹவுஸ் எல்வ்ஸை இந்த மாதிரி மோசமாக ட்ரீட் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அவங்கள இப்படி தான் ட்ரீட் பண்ணணும், அப்படி தான் ட்ரீட் பண்ணணும், அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருந்துச்சுல. அப்போது அடிக்கடி ரானு, ஜார்ஜ், ஃப்ரெட்டு ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே இருப்பாங்க. டம்பிள்டோர் கூட சொல்லியிருக்காரு, என்னன்னா நீ என்ன பண்ணாலும் அவங்கள மாற்ற முடியாது, அவங்களோட பிறப்புலேயே அப்படி தான் இருக்குது, அதுதான் உண்மை. அவங்களோட பிறப்புலேயே ஒரு மேஜிக்கலி ஒரு பாண்ட் இருக்குங்க. இதுங்களாம் ஒரு கிரியேச்சர்ஸ் தானே, நார்மலான கிரியேச்சர்ஸ் கிடையாது, மாயாஜால உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு கிரியேச்சர்ஸ். அதுங்களோட எஜமா என்ன சொல்கிறாங்களோ அதை ஒபே பண்ணி தான் ஆகணும், அதுங்கனால அதுக்கு எதிராக எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் டம்பிள்டோர் க்ரீச்சரை வச்சு டெஸ்ட் பண்ணுவார். Because house எல்வ்ஸுக்கு பிறப்புலேயே மேஜிக்கல் பாண்ட் அவங்க எஜமானர் கூட இருக்கிறனால தான் க்ரீச்சருக்கு நல்லாவே தெரியும் ஹாரி தான் இப்போ அந்த வீட்டோட ஓனர், எஜமானருன்னு. ஒரு பத்திரத்தை பார்த்து தான், வில்லை பார்த்து தான் அவங்க வீட்டோட ஓனர், அவங்க எஜமானர் யாருன்னு ஹவுஸ் எல்வ்ஸுக்கு தெரியணுன்ற அவசியமே இல்லை. அது பீப்புளுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி, நம்மளை மாதிரி மக்கள் தான் அந்த பத்திரத்தை பார்த்து, வில்லை பார்த்து யாருக்கு இந்த வீடு அடுத்து போகுது, யார் அடுத்து ஓனர் அப்படின்னு தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஹவுஸ் எல்வ்ஸ்லாம் மாயாஜால கிரியேச்சருன்றனால அவங்களுக்குள்ளேயே தெரியும் இவங்க தான் நம்மளோட எஜமானராக இப்போ இருக்காங்க அப்படின்னு. கிரிமால்டு பிளேஸ் ஹாரிக்கு வந்து சேர்றதுல நிறைய பிரச்சனைகள் இருந்ததுல. ஏன்னா ஹாரி ஒரு பியூர் பிளட் விசார்ட் கிடையாது, அவன் ஹாஃப் பிளட்டு. ஆனால் பிளாக் குடும்ப ட்ரெடிஷன் படி பியூர் பிளட் விசார்ட்ஸ் தான் இந்த வீட்டை வந்து ஓன் பண்ண முடியும், அந்த பிளாக் ஃபேமிலியோட வீட்டவே ஓன் பண்ண முடியும். இல்லைன்னா பிளாக் குடும்பத்தில் இருக்கிற ஆண் வாரிசுனால. இப்போ ஆண் வாரிசே இல்லை, சீரியஸும் குழந்தை எல்லாமே இறந்து போயிட்டாரு, அவரோட பிரதர் ரெகுலர்ஸும் குழந்தை எல்லாமே இறந்து போயிட்டாரு, ஆண் வாரிசே இல்லை. ஆனால் இன்னொன்று ஒரு வாரிசுங்க இருக்காங்க. எப்படின்னா இந்த பெலாட்ரிக் லெஸ்ட்ரேஞ்ச், இந்த பொ பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க.
அவங்களாம் பியூர் பிளட் விசார்ட்ஸ் தான். அதனால தான் டம்பிள்டோர் யோசிப்பார், எப்போ வேணாலும் பெலாட்ரிக்ஸ் வந்து அந்த வீட்டு முன்னாடி நிற்கலான்னு. ஸோ எப்படி இதை டெஸ்ட் பண்ண, எப்படி போய் இதை கண்டுபிடிக்க, ஹாரி தான் உண்மையான ஓனருன்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு நிறையா டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் அவர் டக்குன்னு க்ரீச்சரை யூஸ் பண்ணுவார். இப்போ க்ரீச்சர் வந்து ஒரு மாயாஜால க்ரியேச்சர்ன்றனால, ஹவுஸ் எல்ஃப்ன்றனால அதுங்களுக்கு தெரியுதுல இது இவன் தான் நம்மளோட ஓனராக இருக்கான்னு. நீங்கள் இப்போ யோசிக்கலாம், எப்படி ஹாரி இப்போ ஓனராக இருக்க முடியும், இவ்வளோ பிரச்சனை இருக்கா, அவன் தான் பியூர் பிளட் விசார்டு இல்லையேன்னு. அதுக்கு தான் டம்பிள்டோர் ஒரு வார்த்தை சொல்லுவார், சிரியஸுக்கு தான் என்ன பண்ணுறோன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, எல்லாத்தையும் அவர் தெளிவாக தான் இது பண்ணிட்டு போயிருக்காரு அப்படின்னு. ஏன்னா சிரியஸ் அந்த பிளாக் ஃபேமிலி ட்ரெடிஷனையே பிரேக் பண்ணிடுவார். மந்திரம் போட்டு மாயாஜாலமாக அந்த பிளாக் ஃபேமிலி ட்ரெடிஷனையே பிரேக் பண்ணி கம்ப்ளீட்டாக லீகலாக அந்த வீடு, அவரோட சொத்து எல்லாமே ஹாரிக்கு போகிற மாதிரி பண்ணிடுவார். இப்போ உங்களுக்கு இது கொஞ்சம் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நீங்கள் கேட்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா கதையை நல்லா இன்ட்ரெஸ்டடாக கவனிச்சிட்டு இருந்தால் தான் இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இப்போல்லாம் நிறைய கொஷின்ஸ் கேளுங்க, எனக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது உங்களுக்கு நான் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. எனக்கும் புக் ரீட் பண்ணும் போதெல்லாம் நிறைய டவுட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நானும் எதாச்சும் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி டவுட்டை கிளியர் பண்ணிப்பேன்.
உங்களுக்கும் என்ன டவுட்ஸ் வந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் எல்லாரையும் chapter five and excess of ஃப்ளமில் வந்து மீட் பண்ணுறேன். இந்த சாப்டர் செம்ம காமெடியாக இருக்குங்க, பயங்கர ஃபன்னாக இருக்கும். நீங்கள்லாம் எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த சாப்டரில் இருக்குது. ஸோ உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.